அனைவருக்கும் வணக்கம். 12 ராசிக்காரர்களுக்கும் மகா தனயோகங்கள் உதயமாகும் பொற்காலங்கள். சந்திரனுக்கு 1, 4, 7, 10 ஆகிய கேந்திரங்களில் குருபகவான் சஞ்சரிக்கும் போது அந்த குருபகவானுக்கு 3, 6, 8 ராசிகளில் சூரியன் சஞ்சரிக்கும் காலத்தில் சாமானிய மனிதனையும் சாம்ராஜ்ய அதிபதியாகவோ மகாபிரபுவாக உயர்த்தவல்ல மகாதன யோக முகூர்த்தங்கள் என்கிறது ஜெயமணி சூஸ்திரம். பம்பர் மற்றும் ஜாக்பாட் பரிசுகள் விழுதல், திரண்ட சொத்துக்கு ஏகபோக வாரிசுகள் ஆகுதல், பங்கு மார்க்கெட் மூலம் ஏராளமான பணம் சம்பாதித்தல், தொழில்துறையில் அசுர வளர்ச்சி, நிலபேரங்களின் மூலம் பெரும் செல்வம் திரட்டுதல், மாதுர் மற்றும் கலஸ்தர வகை தன ஆதாயங்கள் பேரளவில் கிடைத்தல், பேரற்புதத்தை ஜாதகரின் வாழ்வில் நிகழச் செய்யும் அத்தகைய அரிய மகாதன யோக முகூர்த்தங்கள் ராசி வாரியாக இப்பொழுது பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வியாழ பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் வரும் வைகாசி, ஆடி, மாசி மாதங்களில் வரும் மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திர தினங்களில் மேற்கண்ட மகாதன யோகம் சித்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். வியாழ பகவான் மீனராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் வரும் வைகாசி, ஆவணி, ஐப்பசி மாதங்களில் வரும் மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திர தினங்களில் மேற்கண்ட மகாதன யோகம் சித்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். வியாழ பகவான் மிதுனம் ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் வரும் ஆவணி, கார்த்திகை, தை மாதங்களில் வரும் பூராடம், மூலம், உத்திராடம் நட்சத்திர தினங்களில் மேற்கண்ட மகாதன யோகம் சித்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். வியாழ பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் வரும் சித்திரை, கார்த்திகை, மாசி மாதங்களில் வரும் மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திர தினங்களில் மேற்கண்ட மகாதன யோகம் சித்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். மகர ராசி அன்பர்களுக்கு வியாழ பகவான் மேசராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் வரும் ஆனி, புரட்டாசி, கார்த்திகை மாதங்களில் வரும் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திர தினங்களில் மேற்கண்ட மகாதன யோகம் சித்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். வியாழ பகவான் கடகராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் வரும் புரட்டாசி, மார்கழி, மாசி மாதங்களில் வரும் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திர தினங்களில் மேற்கண்ட மகாதன யோகம் சித்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். வியாழ பகவான் துளாராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் வரும் வைகாசி, மார்கழி, பங்குனி மாதங்களில் வரும் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திர தினங்களில் மேற்கண்ட மகாதன யோகம் சித்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். கும்பராசி அன்பர்களுக்கு வியாழ பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் வரும் சித்திரை, ஆடி, புரட்டாசி மாதங்களில் வரும் அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திர தினங்களில் மேற்கண்ட மகாதன யோகம் சித்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். வியாழ பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் வரும் ஆடி, ஐப்பசி, மார்கழி மாதங்களில் வரும் அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திர தினங்களில் மேற்கண்ட மகாதன யோகம் சித்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். வியாழ பகவான் சிம்மராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் வரும் ஐப்பசி, தை, பங்குனி மாதங்களில் வரும் அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திர தினங்களில் மேற்கண்ட மகாதன யோகம் சித்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். வியாழ பகவான் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் வரும் சித்திரை, ஆனி, தை மாதங்களில் வரும் அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திர தினங்களில் மேற்கண்ட மகாதன யோகம் சித்திக்கும் வாய்ப்பு ஏற்படும்.
மீனராசி அன்பர்களுக்கு மீனராசியில் குருபகவான் சஞ்சரிக்கும் காலத்தில் வரும் வைகாசி, ஆவணி, ஐப்பசி மாதங்களில் வரும் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திர தினங்களில் மேற்கண்ட மகாதன யோகம் சித்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். மிதுன ராசியில் வியாழ பகவான் சஞ்சரிக்கும் காலத்தில் வரும் ஆவணி, கார்த்திகை, தை மாதங்களில் வரும் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திர தினங்களில் மேற்கண்ட மகாதனம் யோகம் சித்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். வியாழ பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் வரும் சித்திரை, கார்த்திகை, மாசி மாதங்களில் வரும் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திர தினங்களில் மேற்கண்ட மகாதன யோகம் சித்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். வியாழ பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் வரும் வைகாசி, ஆடி, மாசி மாதங்களில் வரும் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திர தினங்களில் மேற்கண்ட மகாதன யோகம் சித்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.